அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த பரபரப்பான உலக வாழ்க்கையில் இப்போ நடக்கிறது யாரும் கவனிக்கிறதில்ல. அப்படி கவனித்தாலும் நம் கடமை ஆற்றுறதில்ல. இப்போது நான் இடையில இப்போது பயணிக்கும்போது நிறையா தடவை பார்த்தேன். பஸ்ஸில், பேருந்தில் எப்பவும் முன்னாடிலாம் என்ன பண்ணால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருக்கும். இப்போது அரசு போக்குவரத்து கழகம் தான் இருக்குது. கவனிக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு பஸ்லேயுமே பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக அரசு போக்குவரத்து கழகம்னு தான். புதுசாக வர பஸ்ஸில் இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே விட்ட இடையில விட்ட பஸ்ஸாக இருக்கட்டும், இதில் எந்த எல்லா பேருந்துலேயும் பார்த்திங்கன்னா அரசு போக்குவரத்து கழகம். அது எந்த அரசு? ஆந்திரா அரசா, கர்நாடகா அரசா, கேரளா அரசாங்கிறது எப்படி தெரியும்? எதுக்கு இந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தையை தூக்கணும்? தமிழ்நாடுங்கிற வார்த்தையை ஏற்கனவே போடப்பட்டது தானே, அதை எதுக்கு எடுக்கிறீங்க? அரசு போக்குவரத்து இன்றைக்கி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு போடுறீங்க, போட்டிருக்கீங்க, ஏற்கனவே போட்டிருக்கீங்க. அப்புறம் அரசு போக்குவரத்து கழகம்னு போட்டிருக்கீங்க. அப்புறம் இது என்ன, எதுக்கு ஏற்கனவே இருக்கிறது எதுக்கு தூக்கணும்? அப்போ இது எந்த நாட்டோட அரசு போக்குவரத்து கழகங்கிறது எந்த நாட்டோடைய போக்குவரத்து கழகம் எப்படி தெரியும்? எதுக்கு தூக்கணும்? கவனிங்க, ஒவ்வொன்றும் என்ன நடக்குதுன்னு கவனிங்க. ஏன் தூக்கணும், எதுக்கு தூக்கணும்? அப்போது அது ஏற்கனவே இருந்தது தான். அது இருந்ததை அப்படியே வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தயவுசெய்து மறுபடியும் அந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை அந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தையை சேர்த்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இணைக்க வேண்டும். இது எல்லாரும் கவனிக்கிறாங்க. அதனால் ஐயா முதல்வர் அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.